திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வாழ்நாள் கழிவதும் சாலும் அவீசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே.
திருச்சிற்றம்பலம். காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காண இருக்கிறோம். தினந்தோறும் காலையில் தூங்கு காலையில் அதாவது தூங்கிவிட்டு நாம் காலையில் எழும்புகிறோம் அல்லவா? அப்படி எழுந்த மக்கள் மீண்டும் மறுநாள் என்ன செய்கிறார்கள்? மாலையில் தூங்கிவிடுகிறார்கள். இவ்வாறே அவர் தம் வாழ்நாள் ஒவ்வொன்றாக கழிந்து விடுகிறது. இவ்வாறாக போய்கொண்டிருந்த வாழ்வு முடியும் தருணமும் வந்து விடுகிறது. இனியும் இவை நிகழ வேண்டுமோ? அதனால் சிவபெருமான் இவ்வாறு அவர்களை இவ்விரண்டினுள் படுத்து துன்புறுத்துகின்ற முனிவன் ஆனாலும், அதாவது அவன் தலைவனானாலும், தன்னை மிக நினைத்து அன்புகிறார்களே, அதாவது பக்தி செய்கிறார்களே, அவர்களுக்கு இன்பத்தை தந்துள்ளான் என்று திருமூலர் கூறுகிறார். காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் என்கிறாரே, அப்படி என்றால் என்ன? ஒவ்வொரு நாளும் காலையில் தூக்கத்திலிருந்து எழுகின்ற மக்கள் தினமும் தங்கள் அன்றாட பணிகளிலேயே மூழ்கி கிடக்கிறார்கள். மாலைப்படுவதும் வாழ்நாள் கழிவதும், காலையில் எழுவதும் மாலை வந்ததும் உறங்குவதுமாக நாட்கள் நகர்கின்றன. இவ்வாறு ஒவ்வொரு மாலை பொழுதும் முடியும் போது ஒருவனுடைய ஆயுள் காலம் குறைந்து கொண்டே போகிறது என்பதை மனிதன் உணர்வதில்லை. சாலும் அவ்வீசன் செலவியனாகிலும், அந்த ஈசன் அதாவது பர அதாவது பராபரன் இருக்கிறானே சிவபெருமான், தகுதி மிக்கவன். அதே சமயம் அவன் சலவியன், அதாவது வினைகளுக்கு ஏற்ப தண்டனை வழங்குவதில் சலனமற்றவன் அல்லது உறுதியானவன். சிவ சில உரைகளில் சல்லியன் என்பதற்கு தன்னை நினைப்பவர் உள்ளத்தில் அலை போல தோன்றுபவன் என்றும் பொருள் உண்டு. ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே, காலம் கரைந்து கொண்டிருக்கிறது, ஓடுகிறது என்பதை உணர்ந்து மனப்பூர்வமாக தகுந்த நேரத்தில், அதாவது இளமையிலேயே உயிர் போகும் நேரம் வரும் முன்பே இறைவனை நினைப்பவர்களுக்கு அவன் பேரானந்தமான இன்பத்தை வாரி வழங்குகிறான். ஒரு மனிதன் என்ன செய்தான்? தன் வாழ்நாளை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதையே வழக்கமாக கொண்டிருக்கிறான். இதற்கு ஒரு சிறிய உதாரண கதை இருக்கிறது. ஒரு துறவி தெருவில் சென்று கொண்டிருந்த போது ஒரு மனிதன் ஒரு கல்லை செதுக்கி சிலையாக மாற்றிக் கொண்டிருந்தான். அப்பொழுது துறவி கேட்டார், ஏன் இதை காலையிலேயே செய்கிறாய் என்று என்று. அவன் சொன்னான், மாலைக்குள் மு முடித்தால்தான் கூலி கிடைக்கும் என்றான். துறவி சிரித்து கொண்டே சொன்னார், உன் வாழ்நாள் செதுக்கப்படுவதும் மாலைக்குள் தான், மரணத்திற்குள். ஆனால் நீ கூலிக்கு பணத்திற்கு காட்டும் அவசரத்தை உன் ஆத்மாவை, அதாவது இறைவனை செதுக்குவதில் காட்டுவதில்லையே என்று கூறினார். பாடலின் நீதி என்ன? காலையும் மாலையும் மாறி மாறி வருவதே வாழ்நாள் முடிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான எச்சரிக்கை மணி.
இந்த சுழற்சியை கண்டு அஞ்சாமல் அந்த நேரத்தை பயன்படுத்தி இறைவனை நினைத்தால் அவன் காலத்தையும் கடந்த இன்பத்தையும் தருவான். முக்கியமான கருத்துக்கள் என்ன? கால மேலாண்மை. ஆன்மீக வாழ்வில் காலம் மிக முக்கியமானது என்று தெரிகிறது. சலவியன் என்றால் இறைவன் நடுநிலையானவன். நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்ய வைப்பவன். நாம் அவனை நினைத்தால் அவன் இன்பத்தையே அறுவடை செய்ய வைப்பான். விழிப்புணர்வு என்ன? உறக்கம் நீங்கி எழுவது போல அறியாமை நீங்கி இறை உணர்வோடு எழ வேண்டும். திருமூலரின் இந்த பாடல்கள் அனைத்தும் இப்போதே இறைவனை தேடு என்ற ஒரே கருத்தை வெவ்வேறு கோணங்களில் வலியுறுத்துகின்றன. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வாழ்நாள் கழிவதும் சாலும் அவ்வீசன் சலவியினாகிலும் ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.